அருள்மிகு கோரக்க சித்தர் பத்தாம் ஆண்டு பரணி பூஜை ஆராதனை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது சென்னை ஆழ்வார் திருநகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் அருள்மிகு கோரக்க சித்தர் பத்தாம் ஆண்டு பரணி பூஜை ஆராதனை விழா பூஜ்ய ஸ்ரீ ஆனந்த சித்தர் ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது அப்போது கோரக்க சித்தருக்கு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபமும் காட்டப்பட்டது அதனைத் தொடர்ந்து பூஜ்ய ஸ்ரீ ஆனந்த சித்தர் பக்தர்களுக்கு அருளாசியுடன் பிரசாதங்களை வழங்கினார் கோரக்க சித்தருக்கு தமிழகம் மட்டுமில்லாமல் வெளிமாநிலம் வெளிநாடுகளிலும் பக்தர்கள் உள்ளனர் பக்தர்கள் விருப்பப்பட்டு அருள்மிகு கோரக்க சித்தர் ஆசிரமம் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுகா காரப்பூண்டியில் இரண்டு ஏக்கரில் ஆசிரமம் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் சித்தரை தரிசிக்க வருபவர்கள் ஆசிரமத்தில் தங்கும் வசதி அன்னதானம் குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பால் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பூஜ்ய ஸ்ரீ அனந்த சித்தர் மற்றும் சித்தர் துணைவியார் அங்கு சமாதி அடைய உள்ளனர் என தெரிவித்தனர் எனவே அனைத்து பக்தர்களும் தனது முழுமையான மனநிறைவோடு கோரக்க சித்தர் அருளாசி பெற வேண்டும் என தெரிவித்தனர் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் வந்து கவிதா நான் அனந்தராம ஐயா சிஷ்ய இது சி சித்தர் ஐயாவோட சிஷ்யை நான் எனக்கு அவரை தெரு கொஞ்சம் சில நாட்களாக தான் தெரியும் ஆனால் அந்த சில நாட்கள்லேயே நான் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பார்த்துருக்கேன் நிறைய மிரக்கிள்ஸ் எனக்கு நடந்திருக்கேன் லைஃப்பில் அது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது நான் மனசில் நினச்சிட்டு தான் அவர்கிட்ட போவேன் எந்த ஒரு விஷயத்துக்குமே அவருக்கு நினச்சிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே எனக்கு அதுக்கான ரிசல்ட் வந்துடும் அது ஏதாவது ஒரு மூலமாக ஃபோன் மூலமாகவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் உடனே எனக்கு அது நிறைவு ஆகிடும் நான் போனோடனே அவர் ஒரு சிரிப்பு தான் சிரிப்பார் இன்றைக்கி போமா சரியாக போயிடும் எல்லாம் நீ என்ன நினச்ச வந்தியோ அது நடக்குன்னுவாரு அதே மாதிரி அது நடந்துடும் இது பத்தாவது வருஷ பரணி விழா பண்ணுறார் அவர் இது இன்றைக்கி நேற்று அவர் பண்ணலை பல பக்த கோடிகளை அவர் சம்பாதிச்சிருக்காரு இங்கே இந்த இதை இப்போ சித்தர் பீடத்தை பொறுத்த மட்டும் இது எதுவுமே வந்து பணத்துக்காக பண்ணுற ஒரு விஷயமே கிடையாது அவரை நம்பி நாங்கள் ஆயிரம் பேர் கோடி பேர் இருக்கோம் எங்களுக்கு எல்லாருக்கும் அவர் வந்து ஒரு கடவுளாக நின்று எங்களுக்கு கடவுளுக்கு போகிறதுக்கு வழியை காமிச்சு கடவுளாக நின்று எங்களை வந்து வழி நடத்தி நட போயிட்டுருக்காரு அது இன்னைக்கு நான் இப்போ சொல்கிறது வந்து சொல்கிறது கூட வந்து அவரோட பர்மிஷன் இருந்தால் தான் என்னால் பேசக்கூட முடியும் அந்த ஒரு இதில் நாங்கள் எல்லாருமே இருக்கோம் இன்னொன்று எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தர் மா நீங்கள் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் இல்லை பெரிய பெரிய விஷயம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க அந்த மாதிரி இவரை நான் பார்த்ததும் ஒரு கோ தான் நான் வந்து இங்கே வருவேனான்னு எனக்கு தெரியாது ஆனால் அவராக என்னை கூப்பிட்டு வர வச்சார் யாரோ ஒருத்தர் மூலமாக என்னை வர வச்சு இன்னைக்கு இங்கே நான் நின்று பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் அவர் அதே மாதிரி நம்ம கடவுளில் அடையிறதுக்கு ஒரு குரு கண்டிப்பாக வேணும் அந்த குருவை நான் குருங்கிறது வந்து இவரை நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க முக்கா எல்லாருமே நூற்றுக்கு இரநூறு பெர்சென்ட் எல்லாருமே நாங்கள் அவரை உருவாக இருக்கோம் எந்த ஒரு விஷயம் செய்யணுன்னாலும் ஒரு அப்பா அம்மாட்ட போய் எப்படி நாங்கள் ஃப்ரீயாக கேட்போமோ அந்த மாதிரி போய் கேட்போம் அவங்க வீட்டில் அப்பா அப்படின்ன சரி நீ இதுக்கு தானே வந்திருக்கேன் இன்றைக்கி பண்ணுமா அப்படின்னு சொன்னால் தான் அந்த விஷயத்தை நாங்கள் பண்ணுவோமே தவிர இல்லைனா பண்ண மாட்டோம் இன்றைக்கி வரைக்கும் எங்கள் வாழ்க்கையிலலாம் பல சக்ஸஸ்ஸை நாங்கள் பார்த்துருக்கறதுக்கு காரணம் அவர் மட்டும்தான் அது வந்து எங்கே வேணாலும் நாங்கள் ஆணித்தரமாக அடித்து சொல்லுவோம் நன்றி வணக்கம் திருவண்ணாமலையில் கீழ்பெண்ண கீழ்பென்னத்தூர் தாலுக்கா அங்கே வந்து பூண்டி கிராமம்னு ஒன்று இருக்குது காரம்பூண்டின்னு ஒரு கா கிராமம் இருக்குது அங்கே ரெண்டு ஏக்கர் அளவில் பெரிய ஆசிரமம் இது பண்ண போகிறாங்க அங்கே வந்து யா இடமெல்லாம் வாங்கி அங்கே கோசாலை எல்லாமே அமைச்சிருக்காங்க அங்கே வர பா ஆந்தவே அது ப்ராசஸில் நடந்துக்கிட்டு இருக்குது அதோடு இல்லாமல் அங்கே வந்து பக்தர்கள் நாங்கள் யார் இப்போ வந்தாலும் தங்குறதுக்கு வசதி மற்றும் அன்னதானம் அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் இலவச பால் இதெல்லாம் கொடுக்கறதாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க கூடிய சீக்கிரம் நீங்கள் அதையும் பார்க்குறதுக்கு வருவீங்கன்னு இது ஆசைப்படுற வரணும் கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கணும் அது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நடந்துடும் அங்கே வந்து அப்பா அம்மாவுக்கு தட் இஸ் இவங்க அப்பா அம்மாவுக்கு அமைச்சிட்டு அமைச்சிட்ருக்காங்க கூடிய சீக்கிரம் அதுவும் இது பண்ண போகிறாங்க அதனால் எல்லாரும் பக்த கோடிகளாக வந்து அதை எல்லாத்தையும் பார்த்து ஐயா அம்மா அப்பாவோட ஆசிர்வாதத்தை வாங்கிக்கணுன்றது என்னோடய வேண்டுகோள்